வந்திருக்க
பெங்களூர்ல இருந்து வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன்.
கை கொண்டா இப்படிதான்.
கையை நீட்டுங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி நவுந்து வாங்க.
சந்தேகப்பட்டது யாரு? அவமானப்பட்டு நிறுத்த
நான் தான் நான் தான்.
புருஷன் அப்படி பண்ணலாமா? பண்ணலாமாடா அப்படி?
பண்ணக்கூடாது.
அவளை கேவலப்படுத்தலாமா? கேட்காத கேள்வி கேட்கலாமா?
கத்தி சொல்லுமா,
நான் எதுவும் கேட்கலையேம்மா.
அவன் உன்ன கேட்டானா?
நல்லா கத்துமா.
நீ தான் அவனை எத்தனை கேள்வி கேட்டிருக்கிற, சந்தேகப்பட்டிருக்கிற. இப்ப வேணான்னு சொல்லிட்டானான்னு கேளுடாப்பா. உன் கூட யார் வந்திருக்கிறா?
வேணாம், அப்பா வந்து
கூப்பிடு. எப்ப படப்படன்னு பேசு.
பேரு
நீ பார்த்து கல்யாணம் பண்ணிச்சு, அவளே விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏன் நீ கேட்க மாட்டியா மருமகனை கூப்பிட்டு?
அவங்க நம் அவங்க நம்ம வீட்டுக்கே வரதில்லைம்மா.
வரதே இல்லையேம்மா.
கல்யாணம் பண்ணின்னு போனதோட சரி, வீட்டு பக்கமே வர்றதில்லை. அவங்க அம்மா அப்பா கண்ட்ரோலில் இருக்கிறான், வர்றதே கிடையாது. மாமியா வீட்டு பக்கமா
இவ்வளவு சந்தேகப்பட்டது தப்பு தானே?
சந்தேகப்பட்டிருந்தா தப்பு தான்.
ஒரு கணவன் மனைவி ஒருத்தவங்களுக்குள்ள சந்தேகம் ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையை வீணா போயிடும்.
ஆமா,
தேவையில்லாத பிரச்சனையும் தேவையில்லாத குழப்பங்களும் தானா வந்துடும். இதெல்லாம் தேவையா இவளுக்கு? இந்த அவமானம் இவளுக்கு தேவையா?
தேவையில்லை,
தேவை
ஆ சரி, அப்படிதான் தாம் அந்த வீட்டுல போய் இருக்கிறோம், குடிக்கிறோம், பண்றோம்.
தேவையில்லை.
ஒரு அடங்கி கை கால் அடங்கி இருக்கணுமா இருக்க கூடாதா? உன் அம்மா பேசுறா, உன் அம்மா என்ன திட்டுறா, நீ என்ன இப்படி சரியில்லை, வேற குடித்தனம் போறதுன்னு யாரு கேட்டது?
இருக்கணும். இல்லம்மா,
கேட்டியா கண்ணா?
ஆ
தனி தனியா அவங்களே தாம்மா எங்களை பெங்களூர்ல வச்சாங்க.
வச்சாங்க. சரி, அப்புறம் எப்படி தாயிட்ட போய் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறான்.
இல்லம்மா, ஆமா
ஒரு புருஷனை உன்னால முந்தானையில போட்டு முடிய முடியல.
ஆமாம்மா,
ஒரு புருஷனை எப்படி சரி பண்ணணும்னு உனக்கு தெரியல. நீ பாட்டுக்கு ஆட்டம் ஆடிட்ட.
தெரியல.
இன்னைக்கு அனுபவிச்சு நிக்கிற குழப்பத்துல நீ நின்னுட்டு இருக்கிற. அவன் வருவானா வரமாட்டாங்கிற சந்தேகம் இப்ப இருக்குது.
இருக்கு.
நீங்க போய் பேசுனீங்களா, பாத்தீங்களா?
பேசுனீங்களா?
பேச
போய் பேசுனீங்களா அவங்க வீட்டுக்கு போய்?
பேசலாம் பேசலாம்.
பேசலாமா?
ஏன் பேசல?
ஏன் உன் பொண்ணு பொழைக்கணுமா அவங்க பொண்ணு பொழைக்கணுமா?
உங்க வீட்டு வாசப்படியா யாரா
அவங்க நம்ம பொண்ணு தான் பழைக்கணும்.
அப்ப இப்படி இருந்துக்கிறியா?
இருக்க முடியாதுமா.
அப்புறம் போய் கேட்கணுமா கேட்க கூடாதா?
நீங்க தானே பேசணும் போய், நீங்க தான் பேசிருக்கணும் போய்.
கேளுங்க கேளுங்க, அப்புறம் போயிட்டு கேளுங்க.
பெருசாயிடுச்சு அது, கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சு, பெருசாயிடுச்சு.
நான் ஃபோன் பண்ணி கூட கூப்பிட்டேனேம்மா, வர சொல்லி வரலையேம்மா.
வர வரமாட்டேன்.
அவன் உன்னை வேணான்னு விவாகரத்து பண்ண போறான். இதுக்கு உனக்கு சம்மதமா?
இல்லம்மா,
யாயா உனக்கு விட்டு தரணும், இல்ல வெட்டி போகணும். நீ பாடு கம்முன்னு இருக்கிற. ஒண்ணு நான் பொழைக்கிறேன்னாவது சொல்லணும், இல்ல நான் பொழைக்கலனாவது சொல்லணும்.
பொழைக்கிறேம்மா, பொழை காப்பாத்தி கொடுங்கம்மா, நான் பொழைச்சிக்கிறேன்.
அப்ப கோர்ட் ஸ்டேஷன் போனா நான் எனக்கு புருஷன் வேணும்னு சொல்றேன் அந்த இடத்துல.
ஆ சொல்றேம்மா.
சொன்ன அந்த பிரச்சனை நான் தீர்த்து தரேன்.
சொல்றேம்மா.
சரியா?
ஆமா.
சரி, அப்ப அவன் சொல்லுவான், நான் தனி கொடுத்தனம் போக மாட்டேன், என் அம்மாவோட தான் இருப்பான்னு. அதுக்கு உனக்கு சம்மதமா?
அவங்க அம்மா
சம்மதமா?
பேச சுறுசுறுப்பா.
அவங்க அம்மா கூட போனா எப்படிம்மா? நான் அங்கிருந்து ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு வந்துட்டேனேம்மா.
அதுமா கொஞ்ச நாள் இருந்துதாம்மா ஆகணும். தாயை விட்டு முடியுமா?
ஆ, என்னத்த கஷ்டத்தை வேதனைய
ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். ஆமா,
இதுதாங்க நடக்க போகுது தீர்ப்பு. அவங்க அதை தான் சொல்லுவாங்க, நான் தனியா வைக்க மாட்டேன், தனியா பாத்துக்க மாட்டேன், தனியா இருக்க மாட்டேன், நீ இப்படி இருந்தா இது கூட வாழ்றேன், இல்ல வாழலன்னு அவன் சொல்லுவான். உன் விருப்பத்தை அங்க நீ சொல்லிவிடு.
உன் விருப்பம் என்னவோ அதை சொல்லி கொடுக்கண்ணா.
எனக்கும் சேர்ந்து வாழணுமா, அதுதாம்மா என் விருப்பம்.
சேர்ந்து வாழணும், அப்பா அம்மாவோட தான் வாழணும். அவன் தான் கேட்பான், நான் கேட்கல, அவன் கேட்பான்.
ஆ, அப்பா அப்பா அம்மாவோட அவ- அவங்க நான் வேணான்னு சொல்லலம்மா.
அம்மாட வர சொன்னாலும் போறானுங்க.
நான் பெங்களூர்ல இருக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும்
ஆயா, நான் ரெண்டே வார்த்தை கேட்கிறேன், வள வள வளன்னு பேச தேவையில்ல. மாமியாவோட ஒட்டு குடுத்தனம் இருக்கிறியா தனி குடுத்தனம் மாதிரியா? ரெண்டே கேள்விதான் நான் கேட்கிறேன்.
ஒட்டு கொடுத்தனுமே இருக்கிறாங்க.
சேர்ந்து வாழ்ற, கூப்பிட்டா போயிடுற, அப்ப கோர்ட்டு சபையில வந்து உங்களை தப்பு வரும்.
ஆமா. ஆமா.
தப்பு வந்தாலும் நான் இருந்து பொழைச்சுக்கிறேன்னு சொல்றேன். ஒரே பிச்சா எனக்கு என் புருஷன் வேணும்னு சொல்றேன், ஜெயிச்சு தர்றது என்னுடைய பொறுப்பு.
ஆ.
கை நீட்டுக்கண்ணா.
அர்த்தம் புரியுதா?
ஆமா.
இங்க இருக்கிற மாதிரி அங்க போய் அம்மா கம்முன்னே இருந்தீங்கன்னா தப்பு செய்யாத உங்க மேல தப்பு வந்துரும்.
ஆமா.
புரியுதா?
வயசு பேச
நாளைக்கு அந்த இடத்துல அசிங்கப்பட்டு நீ வெளியே வராத.
ஆமா.
அதனால நீ அந்த இடத்துல போய் வாய் திறந்து எனக்கு என் புருஷன் வேணும், என்னை சேர்த்தி வைங்க, நான் திருந்தி வாழ்றேன்னு சொல்லணும்.
சரிம்மா.
நீ தப்பே செய்யலாலும் உன் மேலதான் தப்பு வருது. அப்ப நீ ஒழுக்கமா பிழைக்கிற வழி.
ஆமாம்மா.
இப்ப எத்தனை நாளைக்கு உன் அப்பா உன்னை பாத்துக்கோ அப்படி?
பார்த்துக்க முடியாதும்மா.
அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆமாம்மா, பண்ண முடியாது.
அறுக்க அறுக்க மங்கலியமா கெட்ட கட்ட கட்ட தாலியா எத்தனை பேர்த்த கட்டினாலும் இப்படியே இருந்தா நீ என்ன செய்ய போற?
ஒண்ணு ஆமாம்மா, இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கோங்க.
அப்ப இவனோட போய் பொழைக்கலாம்ல.
ஆமா.
எழுதி கொடுத்துட்டு எனக்கோ என் உயிருக்கோ சம்மந்தம் இருந்தா அவங்கதான் பொறுப்புன்னு எழுதி வாங்கிட்டு போய் போல.
சரிம்மா.
அர்த்தம் புரியுதா?
ஆமா.
என்னை நல்ல முறையா பாத்துக்கிட்டா நான் சாப்பாடு செஞ்சு அவருக்கு போட்டு நல்ல முறையா பாத்துக்கிறேன். இந்த ரெண்டே பதில்.
சரி. ஆமா.
எனக்கு என் புருஷன் வேணும், நான் அவர் சொன்னதை கேட்டு பொழைக்கிறேன், என் உயிருக்கு அவங்க பொறுப்புன்னு எழுதி கொடுத்தா நான் பின்னாடியே போறேன்னு மட்டும் சொல்லு.
சரிம்மா.
நல்ல வாக்குல எழுதி கொடுத்து திருப்ப முடியும். அது இவன் சந்தேகப்பட்டான்னா, அவமானப்படுத்துறானா, அசிங்கப்படுத்தானா நீ தான் ஜெயிப்ப. ஆனா இதெல்லாம் நீ சொல்லி சொல்லாம தான் நீ தோந்துருவ. எச்சரிக்கை.
எந்திரிச்சுக்கண்ணா.
ஊரு என்ன தேசம், எங்க இருந்து ஐயா வந்திருக்கிற, என்ன ஊரப்பா, யாருடைய மண்ணு, யாருடைய பூமி அது?
கழுதூர் கழுதூர்னு வந்துங்கம்மா. கழுதூர் எங்க போறேன் பண்ண
அந்த மண்ணுல உன்னை போத விட மாட்டேங்கிறாங்க. உன் அப்பா அம்மாவை உன்னை எதிரியா பாக்குறாங்க.
ஆமா இல்லைன்னு பேசணும்.
உன்னை அங்க இடைஞ்சல தேடி வச்சிருக்கிறாங்க. அந்த மண்ணுல உன்னை மிதிக்க கூடாதுன்னு கோளாறு பண்ணி இருக்கிறாங்க. நீ மண்ணுக்கு வந்து பாடுற உன்னை என்ன பண்றேன்னு சொல்லி சவால் விடுறாங்க. உன் பங்கு தர மாட்டேங்கிறாங்க, பசியார இருக்க விட மாட்டேங்கிறாங்க. மண் எடுத்தாந்து இருக்கிறியாடப்பா அங்கிருந்து.
சரி சரிம்மா.
அந்த மண்ணு யாரோட இது மண்ணுன்னு கேளுடப்பா.
யாருக்கு சேர்ந்த மண்ணுண்ணா அது?
எங்க பூர்வ சொத்து எங்களுக்கு சேர வேண்டியது.
பூர்வீக சொத்துனா தாத்தனதா பாட்டனுதா யாருது?
பாட்டார் பாட்டினது முப்பாட்டர்.
முப்பாட்டன் சொத்து. அதை இன்னொரு பங்காளி கூட்டம் வந்து எனக்கு அந்த பூமியில பங்கு இருக்குதுன்னு கேட்டு நிக்கிறான்.
அப்படியாண்ணா?
பேரன் வந்து கேட்பான், இல்ல பேத்தி வந்து கேப்பா, எனக்கு பங்கு கொடு, பங்கு எந்த பங்கை கொடுப்ப?
எந்த பங்கு கொடுப்ப?
இருக்கிறதுல கொடுக்கறது ஒண்ணுமே இல்லைம்மா.
இருக்கிறத கொஞ்சம் மண்ணு, அது யாருக்கு யாரு கொடுப்ப?
கொஞ்சம் மண்ணு நாலு பேருக்கு அதுவும் கொடுத்து இருந்தாங்க.
ஆ,
அது நாலு பேர்த்துக்கு கொடுக்கணும். அந்த மண்ணு கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத நாலு பேர்த்துக்கு கொடுத்தாகணும். அதில் மூத்தாள் நான்.
நீ பணம் கொடுத்துட்டு மண்ணை வச்சுக்கிறே இல்ல மண்ணை பங்கு தரையா? ரெண்டே பதில் கேட்கிறேன்.
இல்லை, மண்ணை கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கிறேன்.
மண்ணை கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கிறேன்.
ஆமாம்.
யாரு வந்து பிரச்சனை பண்றாங்களோ என் மண்ணை எடுத்துக்க எனக்கு பணம் கொடுன்னு கேட்டியா?
ஆ கேட்டேன், இல்லைன்ட்டாங்க.
தரமாட்டேன்னு சொல்லிட்டானா? அப்ப மண்ணை ரெண்டா வெட்டு, நாலா பங்கு போடு, தன்னை வாக்கில வித்து தர.
சரிம்மா சரிம்மா
ஒரு ஆளுக்கு எட்நூறு சதுரடி ஏழுநூறு சதுரடி வந்தாலும் சரி, ஒரு அடி இடம் வந்தாலும் சரி, விட்டு தராத.
சரிம்மா சரிம்மா சரி
மண்ணை பங்கு பிரிங்க, மண் எனக்கு வேணும்னு மட்டும் கேளு. சபையில ஒரு செய்தி, ஒரு பதில், ஒரு கெட்டதை நீக்கி நான் காப்பாத்தி கொடுக்கறது என் பொறுப்பு.
சரிம்மா சரிம்மா.
அவங்க ஆடாத ஆட்டாடி ஊர் சபையில நாயம் கூட்டி வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, நாயம் நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்மா, நடந்துருக்குமா, உண்மைதாம்மா.
உண்மையா பையன் கேட்டுக்கிறாப்பா? நீ எதை சொன்னாலும் வச்சுக்கல, எதை சொன்னாலும் கேட்கல.
ஆ
உண்மையா பையன் கேட்டுக்கிறாப்பா?
ஆமாம்மா,
உண்மையானா?
நீ என்னடா
அப்படிதான் நடக்குதா?
உண்மைதான் உண்மைதான், அப்படிதான் நடக்குது.
நான் என்னடா கேட்கறதுன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
நல்லது கெட்டது பார்க்கலான்னு பார்த்தேன், அப்பயும் அவங்க பேச்சுக்கு ஒத்து வரல.
ஆமாம், வரலம்மா.
நீ என்ன சொல்லுவ, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்மா,
இதெல்லாம் உடைச்சி சரி பண்ணி தரது என்னுடைய பொறுப்பு.
சரிப்பா, ஆமாம்மா.
அந்த இடத்துல அவன் ஆடாத ஆட்டம் ஆடட்டும், பாடாத பாட்டம் பாடட்டும்.
சரிம்மா
இந்த மண்ணை நான் உனக்கு ஒப்படைச்சு தரேன், கவலைப்பட வேணாம். நாயின் கூட்டம் கூட அந்த
கை நீட்டுனா
சரிம்மா
நாயத்துல உனக்கு ஜெயிக்க வச்சு மண்ணாது பணமாவது உனக்கு கிடைக்கும்.
சரிம்மா.
எத்தனை அடி இடம்னு கேட்டுக்கிறாப்பா?
எவ்வளோ மொத்த நிலம்
இருபத்தஞ்சு சென்ட் எனக்கு சேரணும்.
மொத்தம் எத்தனை?
உங்களுக்கு சேர வேண்டியது?
மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்கு.
ரெண்டு ஏக்கர் நாலு பங்கா?
ஆமாம்,
அப்போ ஐம்பது சென்டில் வரும்.
ஆஹ் ஆஹ் இருபத்தஞ்சு சென்ட்டுங்கிறிய, ஏமாந்து போய்.
ஐம்பது சென்ட் வரணும். இல்லை, இப்போ விற்கிறது சொல்றது ஒரு வார்த்தை, அதுதான் சொல்லணும்.
தடை இல்லைங்கிறாங்களே,
அது தடை இல்லாத பூமி தான் அது.
தடை இல்ல, வழி இல்ல, மத்தவனுக்கு எப்படி விற்ப?
ஆமாம்மா, அதுக்கு தான் பிரச்சனை ஓடி இருக்குமா. அதுக்கு ஒரு வழி கொண்டாங்க.
சொல்றத கேக்குறியா?
ஆ சரிம்மா
பொதுவா அஞ்சு சென்ட் தடம் போடு.
சரிம்மா.
பொதுவா இப்ப இது பொதுவா அஞ்சு சென்ட்ல தடம்.
அஞ்சு சென்ட். சரி
இந்த அடி வித்து புள்ளலாம், அந்த அடி வித்து புள்ளலாம், யாரும் நம்மள கேட்க மாட்டாங்க.
சரி சரிம்மா.
அதுக்கு அவங்க ஒத்து வருவாங்களா?
அதுக்கு ஒரு வழி காட்டு காட்டுமா ஒத்து வர்றதுக்கு.
அந்த மண்ணுல இருந்து பூமி கொஞ்சோண்டு மண் எடுத்துருவா பூமியில இருந்து.
சரிம்மா
எல்லாரும் சம்மதிச்சு இந்த இடத்துல தடம் விடுற மாதிரி வெளி வெட்டிட்டாங்க.
சரிம்மா.
அர்த்தம் புரியுதா?
ஆ புரியுதும்மா.
நெட்டு தடம் போட்டு நாளா பிரிடா.
சரிம்மா
அப்ப பொதுவான தடம் எல்லாத்துக்குமே பொது தடம் பொது.
சரிம்மா
நீயும் வரலாம் நானும் வரலாம், எவன் வாங்குறான்னா வாங்கிட்டு போறான்.
சரிம்மா.
ஆனா தடம் இல்லாத பூமியில யாரும் வந்து இப்ப வாங்க மாட்டாங்க.
அப்படித்தாம்மா நடக்குதுப்பா.
அதுக்கு அவங்க ஒத்து வரணும்.
ஒத்து வர மாட்டாங்கம்மா அது வரையும்.
சரியா? நான் சொல்ற மாதிரி மண் எடுத்துக்கிட்டு மாவிடிச்சுக்கிட்டு வா.
சரிம்மா
அதை நான் என்ன பண்ண சொல்றேன்னு அதை பண்ணு.
சரிம்மா
உனக்கு ஒரு பூமி நான் ஒப்படைத்தது என் பொறுப்பு.
சரிம்மா.